Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். தேனில் ஊற வச்ச சின்ன வெங்காயத்தை தினைக்கும் சாப்பிட்டா இந்த 7 நன்மைகள் உங்களுக்கு உறுதியாக கிடைக்குங்க. அப்படி என்னென்ன 7 நன்மைகள் அப்படின்னு தெரியணுமா? அப்போ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பொதுவாகவே சமையலில் சின்ன வெங்காயத்தை சேர்க்கறது உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஊட்டச்சத்து நிபுணர்களும் கூட சின்ன வெங்காயத்தை சேர்க்க சொல்லி நமக்கு பரிந்துரைக்கிறாங்க. அந்த வகையில் சின்ன வெங்காயத்தை தேனில் ஊற வச்சு சாப்பிட்டா இன்னும் அதோட நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். அப்படி என்னென்ன நன்மைகள் அப்படின்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. நச்சுக்களை நீக்கிறதுல தேனில் ஊற வச்ச சின்ன வெங்காயம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். தினைக்கும் காலையில் வெறும் வயிற்றுல தேனில் ஊற வச்ச சின்ன வெங்காயத்தை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அது உங்களோட உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை எளிதாக வெளியேற்றிரும். தூக்கமின்மை பிரச்சனையிலிருந்து விடுபட செய்வதில் தேனில் ஊற வச்ச சின்ன வெங்காயம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். தினமும் நீங்கள் தூங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறீங்களா அப்படின்னா சின்ன வெங்காயம் தான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் தேனில் ஊற வச்ச சின்ன வெங்காயத்தை தினைக்கும் ஒன்று சாப்பிட்டு பாருங்க, பலனை நீங்களே உணர்வீங்க. தொப்பையை குறைக்கிறதுல தேனில் ஊற வச்ச சின்ன வெங்காயம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாமா? நீங்கள் என்ன தான் செஞ்சாலும் உங்களோட தொப்பை குறையவே மாட்டேங்குதா? அப்போ இந்த தேனில் ஊற வச்ச சின்ன வெங்காயம் தான் உங்களுக்கு பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். ஏன்னா உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை நீக்கக்கூடிய சக்தி இந்த சின்ன வெங்காயத்துக்கு இருக்கு. அதுவும் இந்த சின்ன வெங்காயத்தை நீங்கள் தேனில் கலந்து சாப்பிட்றப்ப அது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்டை கொடுத்து தொப்பையை சீக்கிரமாக குறைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெஞ்சு சளியை ஓட ஓட விரட்டுறதுல தேனில் ஊற வச்ச சின்ன வெங்காயம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். எப்போதுமே நெஞ்சு சளியை சேர விடாமல் நம்ம பார்த்துக்கணும். இல்லைன்னா அது நுரையீரலுக்கு பாதிப்பை கூட ஏற்படுத்திருங்க. அந்த நெஞ்சில் இருக்கக்கூடிய சளியை எப்படி வெளியேற்றுறது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா ஒன்றும் செய்ய வேணாம். தினைக்கும் தேனில் ஊற வச்ச சின்ன வெங்காயத்தை சாப்பிட்டுட்டே வாங்க. நெஞ்சு சளி இருந்த இடம் தெரியாமல் பறந்து ஓடுறதை நீங்களே உணர முடியும். ரத்தத்தை சுத்திகரிக்கிறதுல தேனில் ஊற வச்ச சின்ன வெங்காயம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம் இருக்குல்ல, இது ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்ற உதவுது. அதை தேனில் ஊற வச்சு சாப்பிட்றப்ப அதோட நன்மைகள் இன்னும் அதிகமாக நமக்கு கிடைக்கும். இதனால ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் எல்லாம் எளிதில் வெளியேற்றி ரத்தத்தை சுத்திகரிக்க முடியும். செரிமானத்தை தூண்டுறதுல தேனில் ஊற வச்ச சின்ன வெங்காயம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயத்தை தேனில் ஊற வச்சு சாப்பிட்றப்ப அது நமது உடலில் இருக்கும்ல அந்த மெட்டபாலிசத்தை அதிகரிக்குது. இதனால செரிமான மண்டலத்தையும் ஆற்றல் மிக்கதாக மாற்ற முடியும். தேன் சின்ன வெங்காயம் ரெண்டுலேயுமே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிறதுனால இது நம்மளோட செரிமான அமைப்பிற்கு கூடுதல் பலத்தை கொடுக்குது அப்படின்னு கூட சொல்லலாம்.
நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்கிறதுல தேனில் ஊற வச்ச சின்ன வெங்காயம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தி தாங்க உடலுக்கு எந்தவித நோயும் வராமல் நம்மளை தற்காத்துக்க உதவுது. அதனால இதை எப்பொழுதுமே பலவீனம் அடையாமல் பார்த்துக்கிறது ரொம்ப அவசியம். அந்த வகையில் தேனில் ஊற வச்ச சின்ன வெங்காயம் உங்களோட நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்த உதவுது. சின்ன வெங்காயத்தை தேனில் எப்படி ஊற வைக்கிறதுன்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. சின்ன வெங்காயத்தோட தோலை உரிச்சிட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு துணி போட்டு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத மாதிரி அந்த சின்ன வெங்காயத்தெல்லாம் தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு டப்பாவில், அதாவது ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் அப்படி இல்லைன்னா கண்ணாடி பாட்டிலில் அந்த சின்ன வெங்காயத்தை போட்டு அந்த சின்ன வெங்காயம் இருக்குல்ல, அது மூழ்கிற அளவுக்கு தேனை ஊற்றி 2 நாள் அப்படியே வச்சுருக்கோங்க. அதுக்கப்புறம் அதை தேனோட ஒரு ஸ்பூன் எடுத்து தினைக்கும் காலைல சாப்பிட்டுட்டு வந்து பாருங்க. இந்த 7 நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கிறது கண்டிப்பாக உறுதிங்க. இந்த வீடியோவில் சின்ன வெங்காயத்தை தேனில் ஊற வச்சு சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய 7 நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறதையும், எப்படி தேனில் சின்ன வெங்காயத்தை ஊற வைக்கிறது அப்படிங்கிறத பற்றியும் தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.